அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஒரு லாரி டிரைவரு என்ன மாதிரி பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க நீங்க சொல்லுங்களேன். ஒரு லாரி டிரைவருக்கு என்ன மாதிரி பேக்ரவுண்ட் இருக்கும்? இல்லை லாரின்னு சொல்லலைங்க, காரு பஸ் ஏதோ ஒண்ணுங்க, ஓட்டக்கூடியவர்கள் என்ன பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க? கோடி கோடிக்கு அதிபதியா இருப்பாங்களா? லட்சாதிபதியா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்களே. எப்படி இருப்பாங்க? சரி, ஒரு சட்டம் ஒன்று புதுசாக ஏற்றுறீங்களே, அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தினா சரியா இருக்குமா? யோசிச்சு பார்த்து தான் பண்றீங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். நான் நடந்து போகும்போது கூட ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஜீவன் கீழே இருக்குன்னா அதை நம்ம மிதிச்சுட்டு போவோமா? போக மாட்டோம்ல. தோணுமா? தோணாது. கார்ல போகும்போது எவ்வளோ பேரு பாம்பை ஏ பாம்பு பாம்பு மனுஷனை கடிச்சா விஷம், அந்த பாம்பை ஏத்திட்டு ஐயோ ஒரு உயிரை கொன்னுட்டனேன்னு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இல்லை, ஒரு மாசம் ஒரு முறை ஏத்திட்டாங்கன்னா அதை லைஃப் லாங் ஞாபகம் வச்சுக்கிறாங்க டிரைவர்ஸ். டிரைவர்ஸ்னா என்ன, மோடி மாதிரி போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு, அமித்ஷா மாதிரி கலவரத்தை தூண்டுறதுக்கு வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே இருக்கவங்கன்னு பார்த்தீங்களா? பத்திரிகையாளரை சந்திக்கிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு பிரதமர், இவர் வந்து ஒரு சட்டத்தை போட்டு ஏற்றிடுறாரு. என்ன சட்டம் யோசிச்சு பாருங்க. ஆக்சிடென்ட் பண்ணிட்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்காம அந்த இடத்துல இருந்து டிரைவர் போயிட்டாங்கன்னா டிரைவருக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம், இல்லை என்றால் பத்தாண்டுகள் சிறை தண்டனை. எனக்கு புரியல. ஒரு விலங்க, நாய் நாய் கூட வச்சுக்கோங்களேன், நன்றி உள்ள ஜீவன் தான் நாய். அந்த நாயை ஏற்றிட்டு போயிட்டாங்கல்ல, ஒரு ஒரு வாகனம் தெரியாம ஏத்திட்டு போயிடுச்சு. அவர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பார், வேதனையில இருப்பார். அது ரெண்டாவது. ஒரு வாகனம் ஏற்றிட்டு போன அந்த நாய் மேல பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள் ஏற்றக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய உறவுகள் தான் ஓட்டுநர்கள். கிட்டத்தட்ட பஸ்ஸு ஓட்டக்கூடிய டிரைவர்னா இருக்கக்கூடிய ஒரு நூறு பேர், ஹெவியா வந்தாங்கன்னா நூறு, கம்மியா வந்தாங்கன்னா ஐம்பது அறுபது பேர் வரக்கூடிய அந்த பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடியவன் தான் ஒரு ஓட்டுநர். அந்த ஓட்டுநர் எண்ணங்கள் எல்லாமே வந்து யாரையும் கொலை செய்யணுன்ற நோக்கம் இருக்காது. அது பேர் ஆக்சிடென்ட், பிளான்டு மர்டர் இல்ல. நீங்க என்ன சொல்றீங்க? பிளான்டு மர்டர் பண்ண அக்யூஸ்டெல்லாம் விட்டுருவீங்க, அவங்களாம் மறுபடியும் வெளியே வந்து மறுபடியும் இன்னொரு கொலை பண்ணுவான். அதுக்கெல்லாம் சட்டத்துல இடம் இருக்கும். ஆனா தெரியாம வாகனத்தின் மூலம் வாகனத்துல போயிட்டு இருக்கும் போது விபத்தை ஏற்படுத்தி விட்டார்கள் சொன்னா, விபத்து என்பது பிளான் பண்ணி ஏற்படுத்துறது இல்ல, தற்செயலாக நடக்கக்கூடியது. ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட் ஏற்படுத்தினவன் அங்கேயே நின்று காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கணும்.
ஆக்சிடென்ட் ஆகி இறந்தவரோ அடிபட்டவரோட அவருடைய உறவினர்கள் நூறு பேர் சேர்ந்து இவரை கொலை செஞ்சிட்டாங்கன்னா இந்த உயிரை அரசாங்கம் திருப்பி கொடுக்கும். இந்தாங்கடா முட்டாள்தனமான ஒரு அரசாங்கம், முட்டாள்தனமான ஒரு சட்டத்தை ஏற்றிட்டு இருக்கீங்க. இதுக்கு ஒரு பாரத் யோஜ ஏதோ ஒரு வாயில நுழையாத ஒரு பேரை வச்சிருக்கீங்க. இல்ல உங்களுக்கு சட்டம்னா சாதாரணமா நினைச்சுக்கிட்டீங்களா? சட்டம் மாதிரி கழட்டி போடுறதுக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டம், அதுல ஓட்டெல்லாம் ஓட் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் தவறு மாற்றணும்னு நினைக்காதீங்க. சட்டத்துல ஓட்டையை போட்டு புது சட்டத்தை உருவாக்கணும்னு நினைக்காதீங்க. இது அசிங்கமான ஆட்சியாளர்களுக்கு அடையாளமே இந்த பாஜக ஆட்சியாளர்கள் தான். ஏன் இவ்வளவு இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு புரியல. என்ன காரணம்? ஓட்டுநர்கள் மீது என்ன வஞ்சம்? பல லட்சக்கணக்கான ஓட்டுநர்கள் இன்னைக்கு அப்படியே போராடிக்கிட்டு இருக்கான், அரசுக்கு எதிராக கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான். அங்க பார்த்தோன்னா வட இந்தியாவிலேருந்து மத்திய பிரதேசத்துலேருந்து ஒரு சகோதரர் ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு. இந்த பக்கம் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு வாகனம் நிற்கிதான், இந்த பக்கம் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு வாகனம் நிற்கிதான். என்னங்கடா இது? ஒரு நாட்டில் இவ்வளோ, ஒரு நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களை எதிர்த்து இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குதுன்னா அது இந்தியாவில் மட்டும்தான், உலக அளவிலேயே இந்தியாவில் மட்டும்தான். ஆட்சி செய்ய தகுதியற்றவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் வாழவே தகுதியற்றவர்கள் ஆக்கிடுவாங்க போல நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை. ம் இந்த நாட்டில் இது போன்ற ஒரு அசிங்கமாக ஒரு செயல் செய்கிறாங்கன்னா இதெல்லாம் என்ன மாதிரி இதில் எடுத்துக்கிறதுன்றது தெரியலங்க. ஒரு மனசாட்சி பிரகாரம் ஒரு மனிதனை ஏற்றி கொலை செய்யணும்னு சொல்லிட்டு எந்த டிரைவரும் நினைக்க மாட்டான். ஆனா ஒரு உயிரினத்தை கொலை செஞ்சா கூட, ஒரு ஒரு வாயில்லா ஜீவன், ஐந்தறிவு உள்ள ஒரு உயிரினத்தை ஏற்றி கொண்டுட்டா கூட அவன் சாவுற வரைக்கும் அதை மறக்க மாட்டான். அப்பேற்பட்டவன் தான் டிரைவரு. வீட்டில் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம தவித்து கொண்டிருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த உடல் வலியில அவ்வளோ பிரச்சனைகள்ல அவங்க வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. வண்டி ஓட்டினா வரக்கூடிய பின்னாடி முதுகுல வரக்கூடிய அந்த பெயின் இருக்கே, அது சாதாரண பெயின் இல்லை. உட்கார முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு பெயின்லையும் வாகனத்தை ஓட்டி குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு இருக்கக்கூடிய அந்த வாகன ஓட்டிகள் மீது இது போன்ற ஒரு அசிங்கம் பிடித்த அவமானமாக இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள், இந்தியாவின் இந்தியாவுக்கே ஒரு அவமானம் ஏற்படுத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் சொன்னா பாஜக ஆட்சியாளர்கள். இவர்கள் இன்று நடைமுறைப்படுத்த துடித்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறைப்படுத்திய அந்த சட்டத்தின் விளைவாக எத்தனை ஓட்டுநர்கள் பாதிக்கப்படுவார்கள் தெரியுமா? அவன் எங்கடா ரோட்ல நின்று பிச்சை எடுத்தாடா பத்து லட்ச ரூபா கட்டுவான்? புரியல. ஏன்? சரி, இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு, இன்சூரன்ஸ் கம்பெனி பணம் கொடுக்குறாங்க. நாம என்ன சொல்ல வரோம்னா, இன்னொரு விஷயத்தை சொல்றோம். கைபேசியால் வாகன கைபேசியால் பேசிக்கிட்டு வாகனத்தை இயக்குறாங்க பாருங்க, அந்த ஓட்டுநர்கள் மீது நீங்கள் அவர்களுடைய வா வா லைசன்ஸை பறிமுதல் செய்து ரெட் கார்டு கொடுங்க, அதுக்கப்புறமா லைசன்ஸை கூட கேன்சல் பண்ணுங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த சட்டம் தவறான சட்டமா இல்லையா? நீங்கள் போட்டிருக்கிறது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுத்தணுன்றது அவங்க எண்ணமே கிடையாது. இப்போ பாருங்க, இப்போ மெடிக்கல் ரெப்பு ஒருத்தரை சென்னையில் கொலை பண்ணிட்டாங்க. அந்த மெடிக்கல் ரெப்பு ஏன் கொலை பண்ணாங்கன்னு பார்த்துக்கோங்க. மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கவரை கொலை பண்ணிட்டாங்க. மெடிக்கல் ரெப் இல்லை, மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கவரை கொலை பண்ணிட்டாங்க. அந்த மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கவர்கிட்ட கடையில் ஒரு ரவுடி பிரச்சனை பண்றான். அந்த ரவுடி பிரச்சனை பண்ணதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த ரவுடியை காவல்துறை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் இருந்தால் பரோல்ல வெளியே வந்து திட்டத்தை தீட்டிட்டு கொலை பண்ணுன்ற திட்டத்தை தீட்டிட்டு உள்ள போயிட்டான். இவன் உள்ள போய் உட்காந்துக்கிட்டான். கொலை திட்டம் தீட்டினவங்க ரைட்டா போயிட்டு அந்த மெடிக்கல் ஷாப் ஓனரை பண்ணு வாங்க வந்திருக்காரு குழந்தைக்கு, கொலை பண்ணிட்டானுங்க. ஒரு உயிர் எவ்வளோ எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது ஒரு உயிர். அந்த உயிரை எடுத்தவனே இன்னைக்கு அவன் கைதாவான், தொண்ணூறு நாள்ல வெளியே வருவான், மறுபடியும் இன்னொரு கொலை பண்ணுவான். இதுக்கெல்லாம் அவங்க சட்டத்தில் இடம் இருக்கு. லாரி ஓட்டுநர்கள் தவறுதலாக செய்யலாத தவறி செய்யற விஷயம், அதுக்கு நீங்க தண்டனைகள் கடுமையாக, அதுக்குன்னு பத்து லட்சம் ரூபாய் பத்தாண்டு தண்டனை என்பது மிக சரியான விஷயமா இல்லை. இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும். கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு கொலை செய்யக்கூடியவர்களை தூக்கில் இடக்கூடிய சட்டத்தை கொண்டு வாங்கடா. அதை தாண்டா கேட்டுட்டு இருக்கோம். ஆக்சிடென்ட் பண்றவனை அதுக்கு நீங்க தூக்கிலே போட்டலாமே, அப்பவே தூக்கில போட்டலாமே. ஆக்சிடென்ட் பண்ணா தூக்கில போடுறேன்லாமே, இதுக்கே பத்து வருஷம் ப பத்து லட்சம் தண்டனை. சட்டத்தை மாற்றுவோம் என்ற பெயரில் சாமானிய மக்களை பரிதாபத்திற்குள்ளாக்கும் இந்த சூழல், இந்த பாஜக அரசு செய்யக்கூடிய இந்த வன்மம் பிடித்த செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.